ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. Krishna ஜெயந்தியோட காலையில் எடுத்த விலாகுங்க. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் தான் நாங்கள் செய்ய போகிறோம். அதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே அன்னைக்கு என்ன கோலம் போட்டோம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டே வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இது காலையில் போட்ட கோலங்க. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளான ஒரு கோலம்தான். கோலத்தோடு நம்ம இன்றைக்கி விலாக் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே வந்து காலையிலே பார்த்திங்கன்னா அந்த ஒரு லைட்டான வெயில், அந்த அதோடு சேர்ந்து அந்த பூ, அந்த குருவி கத்துற சத்தம், அதெல்லாம் அழகாக இருந்துச்சு. அதோட அதோட நான் அதை அதனால் சேர்த்துருக்கேன். காலையிலே அந்த சவுண்டு, அந்த இதமான சில்லுன்னு காற்று, இது எல்லாமே நல்லாயிருக்கும் கோலம் போடுறப்பவே. இப்போ வாங்க நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முறுக்கும் ஓலை பக்கோடம் தான் நான் செய்ய போகிறேங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சமாகவே வீட்டில் பச்சரிசி இருந்துச்சு. எப்போவுமே பச்சரிசி வீட்டில் இருக்கும் நமக்கு. திடீர்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா அதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன டிப்ஸ் இது. பச்சரிசி இருந்ததுனால வெள்ளை உளுந்தும் நமக்கு வீட்டில் இருக்கும் இல்லையா? அது வந்து ரேஷியோ வந்து எப்படின்னா ஒரு நாலு கப்பு பச்சரிசி மாவுனா ஒரு அந்த அதில் ஒரு அதில் ஒரு அரை கப் எடுத்துக்கலாம் உளுந்து. அதை வறுத்து நல்லா நம்ம மிக்சியில் பவுட்ராக எடுத்துக்க வேண்டியது. நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு சலிச்சுக்கணும். சின்ன சின்ன கப்பி இருக்கக்கூடாது, இருந்தால் எண்ணெயில் போடும்போது வெடிச்சிடும். சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ எண்ணெயை நம்ம காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கட்டும். இப்போ நம்ம முறுக்கு செய்கிறதுக்கு மாவு எடுத்துக்கலாம். இந்த ஒரு குட்டி ஒரு கப் எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த கப்பால் ஒரு நாலு கப் எடுத்திருக்கேன் மாவு. இந்த மாவை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மாவோட நம்ம வந்து உளுந்து வறுத்து அரைச்சி வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை உளுந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா பவுட்ராக அரைச்சி சலிச்சு வச்சுருக்கேன். அதில் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஹாஃப் தான் சேர்த்துக்கிறேன். அந்த பவுடரில் ஹாஃப் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது, ரொம்ப பொறப்பொறன்னு உடஞ்சிரும் முறுக்கு. சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் நம்ம என்னென்ன பொருள் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஓமம் எடுத்திருக்கேன். ஓமம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அந்த ஓமம் வந்து நல்லா கையாலே தேய்ச்சிட்டு போட்டோன்னா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். முறுக்கு ஓமம் இல்லாமல் முறுக்கு கிடையாது. சீரகமும் போடலாம், ஆனாலும் ஓமம் போட்டோன்னு சொன்னால் இன்னும் வாசனையாக இருக்கும். எண்ணெய் பொருள் இல்லையா, நல்லா டைஜஷன் ஆகும் நமக்கு. அடுத்தது எள். சில குழந்தைங்களுக்கு வயிறு வலிலாம் வராமல் இருக்கும் ஓமம் சேர்த்தோன்னா. எள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயமும் சேர்க்கணும். எண்ணெய் பொருள் எல் நமக்கு வ ஒன்றும் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வயிறு வலிலாம் வராமல் இருக்கறனால பெருங்காயமும் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பட்டர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்கும் நல்ல ஒரு வாசனைக்கும் நம்ம பட்டர் சேர்த்துக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு பிசையும் போதே நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்து எண்ணெயில் போட்டு வெந்த உடனே வரும் பாருங்கள். சாப்பிடும் போது அந்த பட்டர் ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். முறுக்கு வந்து நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மா மாவோடே போட்டு கிளறி வச்சுக்கலாம். கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம்.
எப்படி வருதுன்னு தெரியல, ஓலப்பக்கோடா மாவு.
தண்ணி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு திட்டமாக நம்ம முறுக்கு புழியறதுக்கு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயில் நாங்கள் போட்டுட்டோம். நல்லா கொதிக்குது பாருங்க.
இதை காட்டு.
இங்கே பாருங்க, இன்னொரு முறுக்கு கூட போட போகிறோம். நல்லா பெரிய பெரிய முறுக்காக போட்டிருக்கோம். ரொம்ப நேரம் சாப்பிடலாம் பெருசாக இருந்தால். மூணு முறுக்கு இது வரைக்கும் போட போகிறோம்.
பிரியுது தானே?
பாருங்க, மூணு முறுக்கு போட்டோம். கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்காதீங்க.
இங்க எடுத்து நல்லா இருந்தா வீடியோ காட்ட மாட்டேன், போட மாட்டேன் வீடியோ.
கேண்டில் கலர். எண்ணெய் இந்த கலரில் இருக்கு, ம் எந்த கலரில் இருக்குன்னு பாருங்க. எண்ணெய் இந்த கலர்லாம் என்ன இருக்குன்னு நல்லா தான் வந்திருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னு செம்ம பெருசாக போட்டிருக்கோம். எண்ணெய் இப்படி பபிள்ஸ் பபிள்ஸ் பபிள்ஸாக வந்துச்சுன்னா அது வந்து சரியாக பொரியலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி பபிள்ஸாக வராமல் இருந்தால் நல்லா பொரிஞ்சிடுச்சின்னு அர்த்தம்.
இல்ல அமுங்கிடுச்சு பாரு.
அது பாருங்க, செம்மையாக வந்திருக்கு முறுக்கு பெருசாக. இதை இன்னும் நல்லா தின்னாக சுடலாம். அதுக்கு வேற ஒரு அச்சு இருக்கு. இங்க பாருங்க, பக்கத்துலேயே டிஷ்யூ வச்சு ஒரு ட்ரேல போடுறோம். சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஃப் பண்ணு.
காமிக்கிறேன் பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு.
எனக்கு உப்பு நிறையா போட்டா அந்த பட்டர்
அடுத்த முறுக்கு.
பாஸ் பண்ணு. ஐயோ, ஊருக்கு போக முடியாது.
முறுக்கு செய்கிறது தான் இன்றைக்கி என்னோடய வேலை.
இந்த மாதிரி அழகா இருக்கு.
சொல்கிறதெல்லாம் பாப்பாவோட வேலை. ஏன்னா அவங்களுக்கு லீவ் இல்லையா, அதனால் சொல்கிறது அவங்க. இப்போ ஓலை பக்கோடம் ரெடி ஆகிடுச்சு, முறுக்கும் ரெடி ஆகிடுச்சுங்க. ஓலை பக்கோடா காட்ட முடியல, சாரி, கொஞ்சமாக தான் நான் செஞ்சேன். இதோட அப்படியே காரப்பொடி நம்ம இந்த முறுக்கு மாவு இப்போ செய்கிறோம்ல, என்னென்ன சேர்த்தோமோ அதே இன்க்ரீடியன்ஸ் தான். அதோட வெறும் மிளகாத்தூள் சேர்த்து நம்ம பிசைஞ்சு ஓலை பக்கோடா அச்சு இருக்கு இல்லையா, அந்த அச்சில் போட்டோன்னா ஓலை பக்கோடா ரெடி. உடையும் போது எப்படி சவுண்டு வருது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு.
அழகாக முறுக்கு ஓலை பொக்காடை வச்சு நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பாக நாங்கள் வந்து கொண்டாடிட்டோம். பார்த்திங்கன்னா இது பாப்பா வந்து கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப போட்ட மேக்கப். அப்போல்லாம் யூடியூப் இல்லை. இப்போ அவங்க மேக்கப் வந்து இன்றைக்கி போடலை. அதனால் அந்த ஃபோட்டோ நான் ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.